அடுத்ததாக எழுத்தாளர் தோழர் திரு சுகுணா அவர்களை நினைவேந்தல் உரை நிகழ்த்தார்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் விஜயபாஸ்கர் எனக்கு அந்த புத்தகம் மூலமாக தான் முதல் முதல்ல அறிமுகம். 10% EWS அந்த புத்தகத்தின் மூலமாகத்தான் அறிமுகம். அதற்கு பிறகுதான் அவர் நேரடியான பழக்கம் வந்தது. பொதுவாக நம்முடைய புத்தகங்கள் அப்படிங்கிறது இடஒதுக்கீடு குறித்து அதற்கு முன்பு ஏராளமான புத்தகங்கள் தமிழ்ல வந்திருக்கிறது என்றாலுமே கூட EWS என்கிற ஒரு முறை சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட பிறகு ஒரு இடஒதுக்கீட்டுடைய வரலாறு, EWS என்பது எப்படி இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒன்று அப்படிங்கிறது என்பது குறித்த ரொம்ப விரிவான தரவுகளோடும் வரலாற்று பின்புலத்தோடும் ஆவணங்களோடும் எழுதப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். ஒவ்வொரு துறை சார்ந்துமே வந்து ஒவ்வொரு கருத்தியல் சார்ந்துமே வந்து சில புத்தகங்கள் நமக்கு காலம் கடந்துமே இருக்கக்கூடிய புத்தகங்களாக இருக்கு. இப்ப தோழர் விடுதலை ராஜேந்திரன் இருக்காருன்னா RSS பத்தி நிறைய இந்துத்துவம் குறித்த புத்தகம் வந்தாலும் கூட RSS ஒரு அபாயம் என்பது ஒரு பெஞ்சுமார்க்கான புத்தகமாக இருக்கிறது போல இப்படி ஒவ்வொரு மதச்சார்பின்மை தொடர்பாக அல்லது சாதியம் தொடர்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு புத்தகம் இருப்பதை போல இடஒதுக்கீடு குறித்து பல புத்தகங்கள் இங்கே வந்திருந்தாலுமே கூட நிச்சயமாக தோழர் விஜயபாஸ்கருடைய அந்த புத்தகம் என்பதுமே மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம். விஜயபாஸ்கரன் தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒன்று என்னன்னா, தன்னை அவர் பெரும்பாலும் முன்னிலைப்படுத்திக் கொள்வதே கிடையாது. அவ்வளவு எளிமையாக இருப்பார். அவ்வளவு புத்தகங்கள் அவர் முரசொலி பாசறை பக்கத்தில் எழுதிய கட்டுரைகள்ல அவ்வளவு வரலாற்று ரீதியான ஆவணங்கள் இருக்கும். அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் தமிழ்நாட்டுக்கு தமிழ் சூழலுக்கே அவர் வந்து வராமல் தான் அந்த கட்டுரை நிறைவு பெற்றது. அவர் இந்திய சூழல்ல எப்படி இந்தியாவில் வந்து ஒரு சாதி அமைப்புங்கிறது எல்லா இடங்களிலும் ஒரே ஒரு வழித்தனமாகவே இருந்தது கிடையாது. அது வந்து வெவ்வேறு நிலப்பரப்புல வேற வேற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப சாதி அமைப்புங்கிறது வர்ணாசிரம அமைப்பு முறைங்கிற ஒன்று இருந்தாலும் கூட இந்தியாவுடைய வேற வேற மாநிலங்கள்ல சாதி முறைங்கிறது வேற வேற மாதிரி இருந்ததோ அதை எதிர்த்த இயக்கங்களும் அதற்கு எதிரான கருத்தியல்கள் என்பதும் அதற்கான எதிர்மறைகள் என்பதுமே இந்தியாவோட வெவ்வேறு நிலப்பகுதிகளில் வேற வேற மாதிரிதான் இருந்து வந்திருக்கிறது. அதுல நாமசூத்திரங்கள் ஆரம்பித்து வெவ்வேறு விதமான இயக்கங்கள் குறித்து அதனுடைய எதிர்மறைகள் குறித்து ரொம்ப தீவிரமாக அவர் ஆவணப்படுத்தியிருப்பார். நமக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு இடஒதுக்கீட்டுடைய பின்புலம் அவருடைய வரலாறு எல்லாமே தெரியும் என்றாலுமே கூட இந்திய அளவுல விரிந்தளவில் நம்ம பார்க்கிற பொழுது இவ்வளவு விஷயங்கள் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரை தொடர். அது வந்து நிறைவு பெறுவதற்கு முன்பு அவர் மறைந்து விட்டார்ங்கிறது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். அவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை போல அந்த பேச்சு போட்டியில வந்து பல பேர் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நடுவர்கள் இருந்தப்ப அவர்களுக்கு வந்து கௌரவிக்கக்கூடிய ஒரு விழா நடந்தது. அவர் சான்றிதழ் கொடுத்தப்ப தொகுப்பாளர்களுடைய பேரை விட்டுட்டாங்க. விஜயபாஸ்கருடைய பேரை மேடையில் அறிவிப்பதற்கு விட்டாங்க. 60 பேருடைய பேரை வரிசையா சொல்றப்ப விட்டுட்டாங்க. அப்ப நான் மேடையில் இருந்தப்ப அவர் பின்னால வந்து ஒரு முதுகுல ஒரு கை பட்டப்ப திரும்பி பார்த்து விஜயபாஸ்கர் இருந்தார். சொல்ல என் பேரை விட்டுட்டாங்க அப்படின்னாரு அவரு. அது வந்து ஒரு அதற்காக எந்த கோபம் அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி தான் அவர் வந்து அந்த உரிமையோட வந்து நிகழ்த்தினார். அதுக்கப்புறம் வந்து திருப்பி அவர் வந்து நிறுத்தி அவர் வந்து துணை முதலமைச்சர் கொடுத்து இந்த புகைப்படம் கூட பெருசா இல்லை. இந்த ஆவணப்படத்துல அந்த அந்த அவர் பற்றிய குறும்படத்துல அந்த புகைப்படம் இருந்தது. அது எங்க எடுத்தாங்கன்னு தெரியல. ஆக்சுவலா வந்து வரிசையா எடுக்கிறப்ப வந்து அவரோட பெயரை சொல்வதற்கு மறந்து விட்டார்கள். ஆனால் அவருக்கு வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பெரிய அளவுல அக்கறை இல்லை. அவர் வந்து தான் சார்ந்த கருத்துக்களை முன்னிலைப்படுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் அவர் தொடர்ச்சியாகவே உழைத்துக் கொண்டிருந்தார். அதற்காக வந்து ஒரு எந்தெந்த வடிவங்கள்ல வந்து கையில் எடுக்க வேண்டுமோ அந்த வடிவங்கள் எல்லாம் கையில் எடுக்க வேண்டும் என்கிற முயற்சி இருந்தார். அவரும் அவருடைய இளைய தோழர் காயத்ரி ரெண்டு பேரும் சேர்ந்து யூடியூப்ல வந்து தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டு இருந்தாங்க. அது ப்ரொஃபஷனலா பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனலா அவ்வளவு ப்ரொஃபஷனலான அந்த வீடியோக்கள் இருக்காது. அதை பத்தியும் ஒரு கவலைப்படல. ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கணும், அழகியல் ரீதியா இருக்கணும், அல்லது கமர்ஷியலா போய் சென்றடையணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது இந்த ஒரு யூடியூப் தளம்ங்கிறது என்னுடைய கருத்தை சொல்வதற்கான ஒரு வடிவம், அதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் என்கிற ஒரு அந்த புரிதலோடு அதை வந்து தொடர்ச்சியாக அவர் பயன்படுத்திக் கொண்டிருந்தார் அப்படிங்கிறத மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த வந்து விஜயபாஸ்கரை வந்து நினைவு கூறுவது என்பது அவருடைய பணிகளை நாம் தொடர்வது என்பதுதான். ஏன்னா இப்ப இடஒதுக்கீடு குறித்து அவர் அதிகமாக எழுதியிருக்காங்க. நான் உண்மையில வந்து அந்த பிள்ளைகளும் கேள்வி பற்றிய புத்தகம் படிக்கல. நான் இடஒதுக்கீடு பற்றி அவருடைய புத்தகங்களை தொடர்ச்சியாக நான் படித்திருக்கிறேன். குறிப்பாக அந்த சமீபத்தில் முதல் வெளியிட்ட அந்த இடஒதுக்கீடு இந்தியாவில் சமூக நீதி இடஒதுக்கீடு அது அவர் அந்த புத்தகத்திற்கான பணிகளை நான் ஒருங்கிணைத்து அவர்கிட்ட தொடர்ச்சியா பேசுறேன். எப்படி அந்த புத்தகத்தை கொண்டு வரணும்னு அவரோட தொடர்ச்சியாக உரையாடி கொண்டிருந்தோம். வந்து குறிப்பாக நம்ம பார்க்கிறப்ப நம்ம இந்த 10% இடஒதுக்கீடு குறித்த புத்தகம் இப்ப வெளியாகக்கூடிய ரெண்டு புத்தகங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு நம்ம பார்க்கிறப்ப நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீண்ட காலமாகவே வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்துகள் என்பது பார்ப்பனர்கள் மற்றும் பார்ப்பன ஊடகங்கள், அந்த அரட்டை அரங்கம் மாதிரியான பார்ப்பனர்கள் நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகள்ல தான் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்து அப்படிங்கிறது தொடர்ச்சியாகவே முன்னிலைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இடபிள்யூஎஸ் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா நல்லா நினைச்சோம்னா இடபிள்யூஎஸ் வந்ததுக்கு பிறகு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுவதை பார்ப்பனர்கள் மற்றும் ஆதிக்க சாதியினர்கள் கிட்டத்தட்ட நிறுத்திவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு விட்டதுங்கிறப்ப அப்ப வந்து தனித்திறனுக்கு எதிரானதாக இருக்கிறது என்பதை பற்றிய கருத்துக்கள்லாம் அவர்கள் நிறுத்திவிட்டு இடஒதுக்கீடு குறித்து அவர்கள் அதை பற்றி பெருசா பேசுவதில்லை. ஆனால் அதற்கு முன்பு அவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிய அத்தனை கருத்துக்களும் நம்முடைய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினத்தைச் சேர்ந்த மாணவர்களிடம், இளைஞர்களிடம், நம்முடைய பெண்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம போய் கிராமப்புறங்களுடைய மற்ற பகுதிகளில் போய் நம்முடைய இளைஞர்களிடம் உரையாடும் பொழுது நமக்கு தெரியும். நிறைய வந்து பெரும் இயக்கங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் போய் உரையாடும் பொழுது கூட அவர்களுக்கு இடஒதுக்கீடு குறித்த சரியான புரிதல் என்பது பெருமளவுல இல்லை. இடஒதுக்கீடு தேவை கிடையாது, அது சாதியை வந்து கேட்கறதுக்கு ரொம்ப தப்பு, எஸ்சிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான புரிதல் என்பது நிறைய பேர் இருக்கிறது. நம்ம என்னதான் வந்து இங்க வந்து நம்ம வந்து சமூக நீதி மன்றம் சொன்னாலுமே கூட, அதனாலதான் அவர்கள் பலன் பெற்றவர்களாக இருந்தாலுமே கூட நிறைய இடம் அப்படியான ஒரு பொதுப்புத்தி உருவாகி இருக்கிறது என்பதை நம்ம வந்து களத்துல போய் பார்க்கிறப்ப அந்த ஒரு யதார்த்தத்தை நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம அந்த புத்தகத்தை வந்து உருவாக்குறப்ப வந்து விஜயபாஸ்கரனை செய்கிற பொழுதுதான் நான் சொன்ன என்ன மாதிரியான விஷயங்கள் சொன்னோம்னா வந்து நம்ம வந்து அடிப்படையில வந்து ஸ்கிராட்ச்ல இருந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒன்று, அதாவது இடஒதுக்கீட்டு மூலம் பலன் பெற்று பயனடைந்தவர்கள், ஆனால் அவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான நிலையில இருக்காங்க. அது வந்து அப்படியான ஒரு பொது புத்தி மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது தகுதித்திறனுக்கு எதிரானது, எஸ்சிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கிற விஷயம் மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப வந்து அவங்கள்ட்ட அவங்கள நோக்கி தான் நம்ம வந்து தொடர்ச்சியா மீண்டும் மீண்டும் பேச வேண்டியதாக இருக்கிறது. அவங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள்லாம் இருக்கிறதோ அந்த சந்தேகங்களை அடிப்படையாக வைத்துதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட கேள்விகளை முன்வைத்து அதுக்கப்புறம் அந்த பதில்களை அவர் எழுதியிருப்பார். இன்னைக்கும் நாம் அதை வந்து மறுபடியும் மறுபடியும் பேச வேண்டிய ஒரு அவசியம் என்பது இருக்கிறது. இடஒதுக்கீடு என்பது இத்தனை ஆண்டுகள் நூற்றாண்டு காலம் நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்தியாவிலே 69% இடஒதுக்கீடு நமக்குத்தான் இருக்கிறது. நம்முடைய இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கிறது. இதனால் பலம் பெற்றுதான் இந்த சமூகம் வந்து முன்னேறி இருக்கிறது. இந்திய தமிழ் சூழல்ல வந்து நம்ம வந்து பல குறியீடுகள் வந்து தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் இடஒதுக்கீடு தான். அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து இப்ப வந்து சாதிய மோதல்கள் வந்து அதிகரிக்கிறது அல்லது சாதிய முரண்பாடுகள் கூர்மை அடைகிறது, ஆணவ கொலைகள்லாம் இருக்கிறது என்பது நமக்கு துயரம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட, இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா எல்லா சாதியை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் ஒன்றாக படிப்பதற்கு, பணிபுரிவதற்கு, பழகுவதற்கு, நட்பு பாராட்டுவதற்கு, காதலிப்பதற்கான வாய்ப்பை இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறது. அதனுடைய இன்னொரு விளைவாக இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது நடக்கிறது. அப்ப ரெண்டையுமே சேர்த்துதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஒரு சமூகத்துல இதெல்லாம் பழகுவதற்கான வாய்ப்பு இருக்கிற பொழுது, காதலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பொழுது, திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிற பொழுது சாதிய சமூகம் அதற்கான எதிர்வினை வந்து செலுத்துகிறது. அப்ப இதற்காக நாம் அதை கைவிட்டு விட முடியாது என்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. அப்ப இடஒதுக்கீடு என்பது நம்முடைய வாழ்க்கையில, தமிழனுடைய வாழ்க்கையில ஏராளமான பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறது. பொருளாதாரத்திலிருந்து, பண்பாட்டிலிருந்து, தனிநபர் வாழ்க்கையிலிருந்து பலவிதமான பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறது. ஆனால் இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்துக்களும் நம்முடைய அப்பாவி தமிழறிஞர்களிடமும் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தங்கிறப்ப, அப்ப இந்த விஜயபாஸ்கருடைய கருத்துக்களை மீண்டும் மீண்டும் அவரிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பதும், விஜயபாஸ்கரை போன்ற இளைஞர்களை அவர்களிடமிருந்து உருவாக்குவது என்பதுதான் உண்மையிலே விஜயபாஸ்கர் தொடர்களுக்கு செலுத்தக்கூடிய அஞ்சலியாக இருக்கும். அந்த பணியை நாம் தொடர்வோம். நன்றி.